ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 1. வேட்கை 10. இதில் உள்ள 10 பாடல்களும் தாயும் மகளும் அவரவர் வேறுபட்ட விருப்பத்தை தெரிவிக்கும் பொருள் மேல் அடுக்கி வந்துள்ளன. எல்லாப் பாடல்களும் அரசன் ஆதன் என்பவனையும் இளவரசன் அவினி என்பவனையும் வாழ்த்தித் தொடங்குகின்றன. ஐங்குறுநூறு பாடல் 1. வாழி ஆதன் வாழி அவினி. நெற்ப பொலிக பொன்பரிது சிறக்க. எனவேற்றுளை யாயை யாமே. நனைய காஞ்சிச் சினைய சிறுமீன். யாணர் ஊரன் வாழ்க. பாணனும் வாழ்க என வேட்டேமே. 1. தாய் நெல்லின் விளைச்சல் பெருகி பொன்வளம் சிறக்க வேண்டும் வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் கணவனும் அவனை பாதுகாக்கும் பாணனும் நலமுடன் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 2. வாழி ஆதன் வாழி அவினி. விளைக வயலே வரு இரவலர். எனவேற்றுளை யாயை யாமே. பல்லிதழ் நீலமொடு நெய்தல் நிகர்க்கும். தண்துறை யூரன் கேண்மை. வழிவழி சிறக்க என வேட்டேமே. 2. விளைச்சல் பெருக வேண்டும், நான் வழங்க இரவலர் மிகுதியாக வரவேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ கணவனுக்கும் எனக்கும் உள்ள நட்புறவு வழிவழியாக தொடர வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 3. வாழி ஆதன் வாழி அவினி. பால்பல ஊறுக பகடைபல சிறக்க. எனவேற்றுளை யாயை யாமே. வித்திய உழவர் நெல்லோடு பேரும். பூக்கு லூரன் தன்மன. வாழ்க்கை பொலிக என் வேட்டேமே. 3. தாய் பசு பால் ஊற வேண்டும், உழும் எருதுகள் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ கணவன் வாழ்க்கை பொலிவுற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 4. வாழி ஆதன் வாழி அவினி. பகைவர் புல் ஆர்க பார்ப்பார் ஒதுக. எனவேற்றுளை யாயை யாமே. பூத்த கரும்பிற் காய்த்த நெல்லிற். கழனி யூரன் மார்பு. பழன் மாகற்க என வேட்டேமே. 4. தாய் பகைவர் இரந்து பார்ப்பார் ஓதி தரும் புல்லுணவை உண்ண வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் கணவன் மார்பு தனக்குப் பழையதாக மாறக்கூடாது என வேண்டிக் கொள்கிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 5. வாழி ஆதன் வாழி அவினே. பசியில் ஆகுக பிணிகேன் நீங்குக. என வேட்டோலை யாயை யாமே. முதலை போத்து முழுமீன் ஆறும். தண்துறை யூரன் தேரேம். முன்கடை நிற்க என வேட்டேமே. தாய் உலகில் எல்லாரும் பசி பிணியில்லாமல் இருக்கோண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் ஊரனின் தேர் ஊர்தி எப்போதும் தன் இல்லத்தின் முன்னர் நிற்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 6. வாழி ஆதன் வாழி அவினே. வெந்துபகை தணிகை யாண்டுவன் அந்து. என வேட்டோலை யாயை யாமே. மலர்ந்த பொய்கை முகைந்த தாமரைத். தண்துறை யூரன் வரை. எந்தையும் கொடுக்க என வேட்டேமே. வேந்தன் பகைமை உள்ளம் தணிந்து நெடிது வாழ வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் ஊரன் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தன் தந்தையும் தன்னை தன் ஊரனுக்குத் தர வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 7. வாழி ஆதன் வாழி அவினே. அறநனி சிறக்க அல்லது கெடுக. என வேட்டோலை யாயை யாமே. உளை மருதத்துக் கிளைக்கு. தண்துறை யூரன் தன்னூர். கொண்டனன் செல்க என வேட்டேமே. தாய் ஊரில் அறம் சிறக்க வேண்டும், அறமல்லாத மரம் இருக்கக்கூடாது என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் ஊரன் அவன் ஊருக்குத் தன்னைக் கொண்டு செல்ல வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 8. வாழி ஆதன் வாழி அவினே. அரசுமுறை செய்க களவில் லாகுக. என வேட்டோலை யாயை யாமே. அலங்கு சினை மாத்து அணிமயில் இருக்கும். புக்ககல் ஊரன் சுழீவன். வாய்ப்பத் தாக என வேட்டோமே. 8. தாய் அரசன் நடுவுநிலை தவறாமல் தீர்ப்பு வழங்க வேண்டும், நாட்டில் திருட்டு இருக்கக்கூடாது என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ தன் ஊரன் தன்னை பிரியமாட்டேன் என சூளுரைத்தானே, அது பலிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 9. வாழி ஆதன் வாழி அவினே. நன்று பெரிது சிறக்க தீதில் ஆகுக. என வேட்டோலை யாயை யாமே. கயலார் நாரை போர்வென் சேக்கும். தண்துறை யூரன் கேண்மை. அம்பல் அகற்க என வேட்டேமே. 9. தாய் நல்லதே நடக்க வேண்டும், தீது நடக்கக்கூடாது என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ ஊரனுக்கும் தனக்கும் உள்ள நட்பு ஊருக்குத் தெரியக்கூடாது என வேண்டிக் கொள்கிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 10. வாழி ஆதன் வாழி அவினி. மாரி வாய்க்க வளனணி சிறக்க. எனவேற்றுளை யாயை யாமே. பூத்த மாதத்து புலாலன் சிறுமீன். தண்துறை யூரன் தன்னொடு. கொண்டனன் செல்க என வேட்டேமே. 10. தாய் மழை பொழிந்து வளம் கொழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். மகளோ ஊரன் தன்னோடு தன்னையும் அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என வேண்டிக் கொள்கிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.